ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த தினத்தில் யார் யார் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், எந்த தேவைகளுக்காக கடைபிடிக்கலாம், அதனால் என்ன பலன், எப்படி கடைபிடிக்க வேண்டும், கடைபிடித்து பயன்பெற்றோர் யார், சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இதெல்லாம் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். கடன் பிரச்சனைகள் நீங்க, கணவன் மனைவி பிணக்குகள் நீங்கி ஒற்றுமை உண்டாக, எதிரிகள் விலக, பகை விலகி நட்புகள் கிடைக்க, எதிரிகளின் மனம் நல்ல விதமாக மாற, மன சஞ்சலங்கள் ஆபத்துகள் விலக, வேலையில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாக, பகை விலக, செல்வம் பெருக, காரிய தடைகள் விலக, இன்னும் என்னவெல்லாம் பிரச்சனைகளோ அனைத்திற்கும் தீர்வு தரும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதம். அனைவரும் முழுமையாக இந்த பதிவை பார்க்கும்போது அதை உணர முடியும். நாம பதிவுக்குள்ள போகலாம். விநாயகப் பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்திக்கு முன்பு தேய்பிறையில் வரும் சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று சொல்கிறோம். புதிதாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க துவங்குபவர்கள் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் தங்களது விரதத்தை துவங்கலாம். அதோடு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று மிக மிக சக்தி வாய்ந்த விநாயகருக்கு பிரியமான இந்த ஏக விம்சதி கணேச நாமங்களை சொல்லி இப்படி விநாயகரை வழிபட்டால் வீட்டில் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது விலகும் என்பது நிச்சயம். நாளை மாலை ஆறு மணிக்கு பிறகே சதுர்த்தி திதி துவங்கி மறுநாள் பகல் மூன்றரை மணி வரைக்குமே சதுர்த்தி திதி உள்ளது. பொதுவாக சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மாலையில் தான் மேற்கொள்ள வேண்டும். விநாயகரை வழிபட்டு சந்திர தரிசனம் செய்த பின் சதுர்த்தி விரதம் நிறைவு செய்ய வேண்டும் என்பது விதி. மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை அருகம்புல்லால் அலங்கரித்து விளக்கேற்றி விரதத்தை துவங்க வேண்டும். அன்று சந்திர தரிசனம் செய்த பின்னரே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் விரதத்தின் போதும் பால் பழம் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். எக்காரணம் கொண்டும் உப்பு போட்ட பதார்த்தம் விரதம் முடியும் வரை சாப்பிடக்கூடாது. மாலையில் வீட்டிலோ அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளலாம். விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை இருபத்தொன்னு செய்து நைவேத்தியம் செய்வது மிக மிக விசேஷம். விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்யும் போதே உங்களது வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டு செய்து அதை பூஜையில் நைவேதனம் செய்து அனைவருக்கும் பிரசாதமாக விநியோகிக்கலாம். இந்த விரதத்தால் என்ன பலன் கிடைக்கும்? யாருக்கு வித்யை வேண்டுமோ அவர்களுக்கு வித்யை கல்வி கிடைக்கும். யாரெல்லாம் நன்றாக சம்பாதிக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம் கிடைக்கும். தனம் வேண்டுவோருக்கு தனம் கிடைக்கும், செல்வம் பெருகும். புத்திரன் வேண்டுவோருக்கு சந்தான கணபதியே புத்திரனாக பிறப்பார். மோட்சம் வேண்டினால் அதுவும் கிடைக்குமாம். காரிய தடைகள் நீங்க வணங்க வேண்டியவர் விநாயக பெருமான். இன்னல்கள் நீங்கி சௌக்கியமாக வாழலாம் விநாயக பெருமானை இந்த சங்கட சதுர்த்தியில் வணங்கினால். ரோகம் இருந்தால் அவர்களது ரோகங்கள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சிலர் வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்கள், மனதுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும், ஆபத்துகளில் சிக்கி இருப்பார்கள். எப்படிப்பட்ட மன துன்பமும் கஷ்டமும் விலகும். மனதுக்கு பிரியமானவர்கள் பிரிந்து இருப்பார்கள். சிலர் கணவன் மனைவி அல்லது உறவினர்கள் மனக்கசப்பால் பூசலால் பிரிந்திருப்பார்கள். அவர்களும் மீண்டும் ஒன்று கூடுவார்கள். எப்படிப்பட்ட சங்கடங்களும் நீங்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தால். யார் யாருக்கு என்னென்ன கஷ்டமோ அத்தனை சங்கஷ்டங்களும் நீங்குமாம். நமக்கு இஷ்டமான விருப்பங்கள் கைகூடும். சந்தேகமில்லாமல் சர்வ ஐஸ்வர்யமும் கிடைக்கும், சம்பத்துகளும் கிடைக்கும். அதற்கு இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ ஹேரம்பாய மதமோதிதாய சங்கஷ்டஸ்ய நிவாரணாய ஸ்வாகா. ஓம் நமோ ஹேரம்பாய மதமோதிதாய சங்கஷ்டாய நிவாரணாய ஸ்வாகா. இது இருபத்தோரு அக்ஷரங்கள் கொண்ட புராண மந்திரம். பிரணவமும் ஸ்வாகாவும் சேர்க்காமலேயே இருபத்தோரு அக்ஷரம் உள்ள மந்திரம். இந்த மந்திரத்தாலேயே பூஜை செய்யலாம், இந்த மந்திரத்தாலேயே ஜபமும் செய்யலாம், உபச்சாரங்களும் செய்யலாம். அடுத்து பிள்ளையாருக்கு இருபத்தொன்று என்பது மிக பிரியமானது, மிக விசேஷமும் கூட. ஏகவிம்சதி பத்திர பூஜை, ஏகவிம்சதி தூர்வாங்குர பூஜை, ஏகவிம்சதி புஷ்ப பூஜை, இப்படி நாம் பிள்ளையார் சதுர்த்திக்கு பார்த்திருப்போம், செய்திருப்போம். அதுபோல அவருக்கு பிரீத்தியை தரும் உயரிய சிறப்பான இருபத்தோரு நாமங்கள் சொல்லி தூர்வா என்னும் அருகம்புல்லால் பூஜிக்க எப்பேற்பட்ட கஷ்டங்களும் விலகும், வேண்டும் சுபம் யாவும் கைகூடும். அந்த இருபத்தோரு நாமங்கள் என்ன? கணாதிப நமஸ்தேஸ்து உமாபுத்திர அகநாசன ஏகதந்த இப வக்த்ரேதி ததா மூஷிக வாகன விநாயகா ஈஷ புத்ரேதி சர்வ சித்தி பிரதாயக விக்னராஜ ஸ்கந்தகுரு சர்வ சங்கஷ்ட நாசன லம்போதர கணாத்யக்ஷ கௌரியங்க பல சம்பவ தூமகேதோ பாலச்சந்திர சிந்தூராசுர மர்தன வித்யாநிதான விகட சூர்பகர்ணேதி சைவகி பூஜையேத் கணபம் சைவம் ஏகவிம்சதி நாமபி. இதில் இருபத்தோரு நாமங்கள். கணாதிபாய நமக, உமாபுத்ராய நமக, அகநாசனாய நமக, ஏகதந்தாய நமக, இபவக்த்ராய நமக, மூஷிகவாகனாய நமக, விநாயகாய நமக, ஈஷபுத்ராய நமக, சர்வசித்தி பிரதாயகாய நமக, விக்னராஜாய நமக, ஸ்கந்தகுரவே நமக, சர்வசங்கஷ்டநாசனாய நமக, லம்போதராய நமக, கணாத்யக்ஷாய நமக, கௌரியங்கபலசம்பவாய நமக, தூமகேதவே நமக, பாலச்சந்திராய நமக, சிந்தூராசுரமர்தனாய நமக, வித்யாநிதானாய நமக, விகட்டாய நமக, சூர்பகர்ணாய நமக. இந்த இருபத்தோரு நாமங்களை சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது விசேஷம். இரவு சந்திரோதய நேரத்தில் வேண்டுதல் வைத்து பக்தி ஸ்ரத்தையுடன் இதை செய்ய விசேஷ பலன் பெறலாம். பூஜை முடித்து ஹே விக்னராஜா, அகநாசனா பாபங்களை அழிப்பவனை, எதை குறித்து என் சக்திக்கேற்ப நான் இந்த பூஜை செய்தேனோ அதில் சந்தோஷப்பட்டு உடனே என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பல விதத்தில் வரும் என்னுடைய சங்கடங்கள், தடங்கல்கள், விக்னங்கள் எல்லாவற்றையும் நீக்கு ஹே பகவானே. எல்லா கஷ்டங்களும் நீக்கப்பட்டு நான் எல்லா காரியங்களும் செவனே சிறப்பாக நல்ல விதமாக செய்ய வேண்டும் விநாயகா. சத்ருநாசம், அதாவது எதிரிகளின் கெட்ட எண்ணத்தை புத்தியை பெற வேண்டும். மித்திர லாபம், என்னை சுற்றி நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி மோதகம், பழங்கள் நிவேதனம் செய்து அனைவருக்கும் கொடுத்து உண்ண வேண்டும். இப்படி சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க பலன் நிச்சயம். இதை யாரெல்லாம் கடைபிடித்துள்ளனர்? பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் யாருக்கு பழம் என்பதில் போட்டி. அம்மா அப்பாவை சுற்றி பழத்தை பெற்றார் விநாயகர். இந்த கதை அனைவரும் அறிந்தது. சுப்பிரமணிய சுவாமி கோபித்துக் கொண்டார். இதை தாயார் பார்வதி தாங்க முடியாமல் சிவபெருமான் அவருக்கு இந்த விரதத்தை பற்றி எடுத்து சொன்னார். உலகுக்கே தாயானவள் அந்த அன்னையே இந்த விரதத்தை மேற்கொண்டு நான்காவது மாதத்தில் சுப்பிரமணியர் தனது தாயுடன் வந்து சேர்ந்தாராம். அதனால் குடும்பத்துக்குள் ஒற்றுமை, பெற்றோர் பிள்ளைகள், அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, நண்பர்களுக்குள் பிணக்குகள் இருந்தால் அவை எல்லாம் நீங்குமாம். அகஸ்தியரும் மூன்று மாதம் இந்த விரதம் கடைபிடித்து சமுத்திரத்தையே வாரி பருகும் சித்தி அவருக்கு கிடைத்ததாம். எல்லாமே இந்த பிள்ளையாரின் அனுகிரகத்தால், இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத மகிமையால். நள தமயந்தி சரித்திரத்தில் நளனை பிரிந்து தமயந்தி வாடும்போது தனது பதியுடன் தான் சேர வேண்டும் என்று பிள்ளையாரை பிரார்த்தித்து இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் ஆறு மாதம் அனுஷ்டித்து தனது கணவன் நளனுடன் இணைந்தாள். கிருஷ்ண பரமாத்மாவும் அவரது புத்திரன் பிரத்யும்னன், அவரது புத்திரன் அனிருத்தன் எல்லோருமே இந்த விரதத்தை கடைபிடித்து பலன் பெற்றார்கள். ருக்மிணி பிராட்டியாரும் தனது பிள்ளை தன்னுடன் வந்து சேர வேண்டி இந்த விரதம் கடைபிடித்தாளாம். இதனால் பிள்ளைகள் காணாமல் போனாலும் இந்த விரதத்தால் கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதிலிருந்து இழந்தவற்றை திரும்ப பெறலாம். பிணக்குகள், மன வருத்தங்கள் நீங்கி உறவுகள் ஒன்று கூடும், கஷ்டங்கள் விலகும், புத்திரப்பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், காரிய சித்தி உண்டாகும், தடங்கல்கள் விலகும், யாகம், தானம், தீர்த்தம் இப்படி எப்பேற்பட்ட பெரிய நல்ல காரியங்கள் எதுவுமே இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்துக்கு ஈடு இணை கிடையாது. ஆனால் ஸ்ரத்தை பக்தி உள்ளவர்களுக்கு இதை சொல்ல வேண்டும். விநாயகரின் மேல் பக்தி இல்லாதவர்க்கோ, கெட்ட மனம் படைத்தவருக்கோ, நம்பிக்கை இல்லாதவருக்கோ இதை உபதேசிக்க கூடாதுன்னு சொல்லப்படுறது. பக்தனுக்கு, உண்மையானவர்களுக்கு இந்த ரகசியமான விரத மகிமையை உபதேசிக்க வேண்டும்னு சனத்குமார யோகேந்திரரிடம் சிவபெருமானே கூறுகிறார். இப்படி அனைவரும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து விநாயகரின் அருளுக்கு பாத்திரமாவும் வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.